ஆடு மாடு மாதிரி அறுத்து போட்டானே பிள்ளைய. என் பிள்ளை எத்தனை வருஷம் வாழக்கூடிய பிள்ளை, எனக்கு எத்தனை வருஷம் இருக்க வேணும்.
இந்த தொற்றுவார் தொற்று போல தொடர்ந்துகிட்டே இருக்கு இப்படிப்பட்ட ஆணவ கொலைகள். இளவரசன், சங்கர், கவின்னு போய்கிட்டே இருக்கு. ஜாதியை வச்சு ஒரு கொலை. ஜாதி என்னங்க ஜாதி? மேல் ஜாதியோ கீழ் ஜாதியோ? மேல் ஜாதிக்காரன் செத்துட்டா 4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம்னா வச்சுக்க முடியாது, ஏன்னா நாறிடும். கீழ் ஜாதிக்காரன் தானே செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி விட முடியாது, ஏன்னா அதுவும் ஒரு உயிர். உங்களுக்கு அந்த பிள்ளை வேணான்னு முடிவு பண்ணி இருந்தீங்கன்னா உங்க தரப்பு நியாயத்தை எடுத்து சொல்லி இது வேண்டான்னு ஒதுக்கி விட்டு போயிருந்திருக்கலாம். இனி அந்த தாய் தகப்பனுக்கு இப்படி ஒரு பிள்ளை கிடைக்குமா? இனிமே பெத்து எடுத்து வளர்க்க தான் முடியுமா? நீங்க கொஞ்சம் யோசிங்க. லவ் பண்றதுக்கு முன்னாடியோ ரிலேஷன்ஷிப்குள்ள போறதுக்கு முன்னாடியோ என் பேரண்ட்ஸ் இப்படிதான், என் குடும்பம் இப்படிதான், இதுக்கு மீறி என்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு யோசிச்சிருந்தா அந்த எமோஷ்னலா கனெக்ட் ஆகாதீங்க யார் கூடயும். ஏன்னா நீங்க பண்ற சில தவறுனால இந்த மாதிரியான உயிர்கள் பலி ஆகிக்கிட்டே இருக்கு, அதுவும் தொடர்கதையா போய்கிட்டே இருக்கு.